2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவர் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரத்தின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று. கர்த்தரை தேடினால் கண்டடைவோம், உங்களோடு நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இந்த வசனத்தை இதில் மிக முக்கியமான ஒரு பகுதி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் கர்த்தரை தேடினால் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று இருக்கிறது. கர்த்தரை தேடுகிற சூழ்நிலை ஏன் வருகிறது? ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கி அவன் ஓடு கூட உலாவும்படி அவர் விரும்பினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம், 3ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தில். அப்புறம் மனுஷன் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். ஒரு சிலர் தவிர ஏனோக்கு, நோவா தேவனோடு சஞ்சரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் தேவன் மோசேயை பார்த்து சொல்றாரு, உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணும்படி ஒரு கூடாரத்தை, ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணும். அதற்கு பிறகு மனுஷன் தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்ததுனால மோசே கூடாரத்தை பெயர்த்து பாளையத்துக்கு புறம்பே போட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் அவர்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருந்தார் என்று யோவான் எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அவர்களோ அவரை தள்ளி கொண்டு போய் நகரத்திற்கு புறம்பே சிலுவையில் அறைந்து விட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு வெளிப்படுத்தின விசேஷத்தில் சபைகளுக்கு நடுவே 7 பொன் குத்து விளக்குகளுக்கு நடுவே உலாவுகிறவர் சொல்லுகிறதாம். ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவன். நம் மத்தியில தான் அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறார். ஆபிரகாம்கிட்ட ஆசைப்பட்டாரு, நோவா கிட்ட ஆசைப்பட்டாரு, அப்புறம் மோசே கிட்ட சொல்றாரு, ஆதாமு கிட்ட சொல்றாரு. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் வாசம் பண்ணார். இப்போ நம் மத்தியில இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம் தேவனை தேட வேண்டும்? ஏன் நாம் தேவனை தேட வேண்டும்? இப்போ உங்க வீட்டில் ஒரு பொருள் இருக்கும், உங்களுக்கே தெரியும், இங்கே தான் வச்ச அப்படிம்பீங்க. ஆனால் குடும்பமே அதை தேடும். பார்த்துருக்கீங்களா? குடும்பமே தேடும். ஆனால் அந்த சாவி அந்த வீட்டுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கும். ஏன் அந்த சாவி முதல்ல நம்ம கண்ணுக்கு புலப்படலைன்னா, நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே தான் இருந்துச்சு, எங்கன்னு தெரில. ஆக்சுவலாக அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த சாவி மாற்றத்துக்குன்னு ஒரு இடம் இருக்குது தானே, ஒரு ஆணியில் ஒரு இடம் வச்சிருக்கோம் தானே, கதவுக்கு பின்னாடி முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல. அந்த இடத்தில் அதை என்ன செய்யவே இல்லை, நாம மாட்டலை. அதான் நம்ம கிட்ட இருக்க பிரச்சனையே. எந்த ஒரு பொருளையும் சின்ன வயசுல பெரியவங்க வந்து நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல என்ன செய்யுங்க, வைக்கணும்பாங்க. வசனம் சொல்லுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று வசனம் சொல்லுது. இங்க நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இருக்கிறார், நம்ம கூட தான் இருக்கிறாரு.
ஆனால் தேட வேண்டிய நிலையில் அவர் இருக்கிறார். இதான் இன்னைக்கு சபை. சபைக்கு நடுவில் உலாவிக்கிட்டு தான் இருக்கிறாராமா. ஆனா வசனம் சொல்லுது, நீங்கள் தேடினால் அவரை கண்டடைவீர்கள். இன்னைக்கு சபை அவரை கண்டடைகிறதா, வெளிப்படுகிறாரா, சபைக்கு அவர் தெரிகிறாரா அப்படின்னு கேட்டா, நாம தேடுறதுல தான் இருக்குது பிரச்சனை. அதான் சொன்னேன், வச்ச இடத்துல நீங்க தேடாம எங்க தேடினாலும் அது என்ன செய்யாது, கிடைக்காது. நீங்களே தான் ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க, அர்ஜென்ட்டுக்கு கொண்டு போய் அந்த சாவியை கிச்சன்ல வச்சுட்டு அங்கேயே சமைச்சிருப்பீங்க. அப்புறம் மறந்துடுவீங்க. அப்புறமாக ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு சாவி வைக்கிற இடத்துல போய் தேடுவீங்க. இங்கே தானே இருக்கணும், காணோம். பெட்ரூம்ல பார்த்தோம், அங்கே பார்த்தோம், இங்கே பார்த்தோம். ஆனால் அது இருக்குது, எங்க இருக்குது? கிச்சன்ல இருக்குது. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, நாம எங்க அவரை வச்சிருக்கோமோ, எங்க தொலைச்சோமோ அங்கதான் என்ன செய்யணும், தேடணும். இன்னைக்கு சபை தேவனை அப்படி தேடுகிற இடத்துல இருக்கிறதா? சபை தேவனை தேடுகிறதா? அதான் முக்கியம். இன்னைக்கு தேடுறவங்க ஒரு குரூப் இருக்காங்க, தேடாதவங்க ஒரு குரூப் இருக்கிறாங்க. சிலர்லாம் தேவனை தேடுறதே கிடையாது. அவங்க சபைக்கு வந்து போறது என்னமோ அவங்க பாட்டுன்னு வர்றது, அவங்க தேவன் இருக்கிறாரா இல்லையா அதை பத்திலாம் கவலை கிடையாது. ஆனா அவங்க சபை முறைமையை சரியா நிறைவேற்றிடுவாங்க. கேட்டு பாருங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கரெக்டாக போயிட்டேன், நான் தசமா காணிக்கெல்லாம் கொடுத்துட்டேன், சந்தா கட்டிட்டேன், ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டேன், ரைட்டு. ஆனால் தேவன் உங்களுக்கு அங்கே தென்பட்டாரா? தேவனை பார்த்தீங்களா? தேவனோட கூட என்கவுண்டர் இருப்பாங்க, தேவனோடு கூட ஏதாவது உங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்துச்சா? உங்களை சந்திச்சாரா அப்படின்னா இருக்காது. அப்புறம் எதுக்கு சர்ச், சபை? அப்புறம் எதற்கு இருக்கு? நாம் தேவனை தேடாம என்ன ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை? நம்ம வாழ்க்கையில ஒரு தடவை கூட தேவனை தேடலை, அதாவது தேவனை பார்க்கல, அவர் சத்தத்தை கேட்கல, ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆமாங்க நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அது ஒரு ஃபெயிலியர் வாழ்க்கை இல்லையா? ஆண்டவர் தேவனோட ஜீவனுள்ள தேவன்னு சொல்றோம், நம்ம தேவன் ஜீவனோட இருக்கிறாருங்கிறோம். அப்போ அந்த உயிருள்ள ஆண்டவரோட லைஃப் லாங் பேசலன்னா என்ன அர்த்தம்? அவரை பார்க்கல, பேசல, எதுவுமே இல்லை. ஆனா அவர் எங்க வீட்டில் உயிரோட தான் இருக்கிறாரு. அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கிறாரு, அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, அவர் சத்தம் கேட்கும், அவர் பேசுவார், சாப்பிடுவார். ஆனா நான் அவர்கிட்ட பேசினதில்லை, பார்த்ததில்லை அப்படின்னா மிஸ்டேக் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கவனிச்சு பாருங்க. அதான் வசனம் சொல்லுது, தேவனை தேடினால் நீங்கள் கண்டடைவீர்கள், நீங்கள் தேடினால் அவர் வெளிப்படுவார். அப்ப நம்ம தேடுறோமா? இல்லைங்க, நாங்க தேடுறோம், ஆனாலும் வெளிப்படலை. ஒரு சிலர்லாம் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்க ஊழியக்காரங்க எங்களுக்கு சொன்னாங்க, அந்த காலத்துல பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றதுக்கு 10 வருஷம் 15 வருஷம் வெயிட் பண்ணாங்களாம், காத்திருந்து பெற்றுக்கொண்டாங்களாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. நாம கேட்டவொடனே ஆவியானவர் என்ன செய்யறாரு? நிரப்புறார். மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊத்துவேன்றார், ஊற்றுறாரு. இன்னைக்கெல்லாம் உடனே உடனே பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றாங்க. ஆனா எங்க பரிசுத்தவான்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல நாங்க ரொம்ப நாள் காத்திருந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றாங்க.
அப்போ தேவனை தேடுகிற ஒரு குரூப் இருக்கு, தேடாத ஒரு குரூப் இருக்கு. இந்த தேடுகிற குரூப்புக்கு ஏன் அவர் வெளிப்படலை? நான் தேடுறவங்களை பத்தி மட்டும் பேசுறேன். தேவனை தேடுகிறவர்களில் இன்னும் தேவன் வெளிப்படவில்லை. பார்க்கலன்றாங்க, சத்தத்தை கேட்கலன்றாங்க, ஒரு தடவை கூட ஆண்டவர் என்கிட்ட பேசலைங்க, நானும் எவ்வளோ நாள் ஜெபம் பண்றேன் அப்படிங்கிறாங்க. அப்படியானால் தேடுகிற நம்ம கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. அவர் இங்கே தான் இருக்கிறார், நம்ம கூடவே தான் இருக்கிறார், நம்ம கிட்ட தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினது என்னன்னா, நீ தேவனை தேடுற, எதுக்கு தேடுற அதான் முக்கியம். எதுக்கு தேவனை தேடுற? அப்பதான் அவருக்கு தெரியறதும் தெரியாததும் இருக்குது. நீங்க தேவனை தேடுறது உண்மை, எதுக்காக தேடுகிறேங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வாசிங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 36 வாசிங்கள் பார்ப்போம். 36 37 வாசிங்க. அவரை பின்தொடர்ந்து போய் அவரை கண்டபோது எல்லோரும் உம்மை தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள். இப்போ இயேசு கிட்ட வந்து இவங்க எல்லாரும் சொல்ற வார்த்தை என்ன? எல்லாரும் உங்களை தேடுறாங்க ஆண்டவரே. பா, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வார்த்தை பாருங்களேன். தேவன் வந்து எதுக்கு பூமிக்கு வந்தார்னா, எல்லாரும் அவரை தேடணும் தான் அவர் வந்தார். இந்த ஜனங்களை துதிப்பதற்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தேவனுடைய திட்டமே எல்லாரும் அவரை தேடணுங்கிறது தான். இப்போ சீமோனும் மற்ற சீஷர்களும் வந்து கரெக்டா சொல்லிட்டாங்க, எல்லா ஜனங்களும் உங்களை என்ன செய்யறாங்க, தேடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஒரு காரியம் வந்த உடனே இதே இஸ்ரவேல் ஜனங்கள் தான் ஒரு காலத்துல தேவனை தேடவில்லை, தேவன் பேச வேண்டாம் என்று சொன்னார்கள், தேவனை தூரப்படுத்தினாங்க. இப்போ அதே இஸ்ரவேல் ஜனங்களுடைய சந்ததி தான் சொல்லுது, ஜனங்கள் வந்து உங்களை என்ன செய்யறாங்க, தேடுறாங்க. ஆனா இயேசு என்ன பதில் சொன்னார் பாருங்களேன், அடுத்த வசனம்.
அவர்களை அவர் நோக்கி, அடுத்த ஊர்களிலும் நான் பிரசங்கம் பண்ண வேண்டுமாதலால் அவ்விடங்களுக்குப் போவோம் வாருங்கள். இதற்காகவே புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி.
தேடுகிற ஜனங்கள் மத்தியில ஜனங்கள் தேடும் போது கர்த்தர் சொல்றாரு, இப்ப அவங்கள பார்க்க வேண்டாம், நம்ம எங்க போயிடலாம், வேற ஊருக்கு போயிடலாம். நான் அந்த தேடுகிற ஜனங்கள் மத்தியிலிருந்து இதற்காகவே புறப்பட்டு வந்துட்டேன், அங்கிருந்து நான் வந்துட்டேன். ஏன் வந்துட்டேன் தெரியுமா? இப்போ இல்லை, அவங்கள இப்ப பார்க்க வேண்டாம், நாம வேற ஊருக்கு போலாம் வாங்க அப்படின்றாரு. இது என்ன தேவனுடைய மனநிலை, தேவனுடைய திட்டம் என்ன? ஜனங்கள் தேடுகிறார்கள், எல்லாரும் உம்மை தேடுகிறார்கள். பெரிய கூட்டம், காலையில சூரியன் உதிக்கையிலே வந்துட்டாங்களா எல்லாருமே, ஏர்லி மார்னிங். அப்படி வருகிற ஜனங்கள், தேடுகிற ஜனங்கள் வந்தோடனே கேட்கறான், இயேசு எங்க, இயேசு எங்க, அவ்வளோ ஆவலா வந்திருக்கிறான். ஆனா இயேசு சொல்றாரு, அவங்க தேடுவாங்கன்னு எனக்கு தெரியுது, அங்கிருந்து நான் அதுக்கு தான் இருட்டோடையே புறப்பட்டு வந்துட்டேன், நான் மற்ற ஊருக்கு பிரசங்கம் பண்ண போகணும் அப்படிங்கிறார். அப்ப இந்த தேடுகிற ஜனங்களுக்கு ஏன் அவர் வெளிப்படவில்லை, அதை தான் நீங்க பார்க்கணும். இந்த தேடுகிற ஜனங்களுக்கு அவர் என்ன செய்யல, வெளிப்படலை. அவங்க தேடிட்டு இருக்காங்க ஊருக்குள்ள, இவர் வனாந்தரத்துல இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு இவர் தன்னை வெளிப்படுத்தவில்லை. இவர் பாட்டு புறப்பட்டு போயிட்டே இருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த ஜனங்கள் ஏன் தேடினார்கள்? அதான் கேள்வி. அந்த ஜனங்கள் ஏன் தேடினார்கள் அப்படின்னு சொன்னா 34வது வசனத்தை வாசி.
பலவிதமான வியாதிகளினால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்திவிட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடங்கொடுக்கவில்லை.
வியாதி பிசாசு எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? சுகமாக்கிட்டார். முந்தின நாள் ராத்திரி வரைக்கும் இருட்டு, அதாவது சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் இருக்கு அந்த இடத்துல வசனத்துல. இதே காரியங்கள் வந்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் அவ்வளோ தூரம் அற்புத அடையாளத்தெல்லாம் செஞ்சிட்டாரு. இப்ப ஜனங்கள் அதிகாலையில் மீண்டும் அவரை எதுக்கு தேடுறாங்கன்னா, அற்புத அடையாளங்களுக்காக தேடுகிறார்கள். எதுக்கு தேடுறாங்க? திருப்பியும் பிசாசு விரட்டப்பட்டவங்க அல்லது விரட்டப்பட வேண்டியவங்க, சுகமாக வேண்டியவங்க இவ்வளோ பேரும் அவரை தேடி காலையிலே வந்துட்டாங்க. நைட்டோட நைட்டா செய்தி பரவிருச்சு, எல்லா பிசாசும் ஓடிருச்சு, வியாதியஸ்தர்கள் எல்லாம் சுகமாக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லா பக்கமும் பரவிடுச்சு. பரவின உடனே இயேசு காலையில இயேசு கிட்ட போனா இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி திரளான கூட்டம் அங்கே வந்துருச்சு. ஆனால் இயேசுவோ அவர்கள் மத்தியிலிருந்து புறப்பட்டு போய்விட்டார். இல்ல அங்க வந்து கிளம்பிட்டார். போயிட்டு சொல்றாரு, நீங்க வாங்க நம்ம வேற ஊருக்கு போலாம் அப்படிங்கிறார். இல்ல ஆண்டவரே, எல்லாரும் போய் தேடுகிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க தேடுறவங்க எல்லாரும் அற்புதத்துக்காக, விடுதலைக்காக, சுகத்துக்காக தேடுகிறார்கள். அப்போ இப்படி தேடுகிறவர்களுக்கு இயேசு வெளிப்பட மாட்டாரா? இயேசு அவர்களை வந்து பார்க்க மாட்டாரானா? அவர்களுக்கு தேவை இப்பொழுது சுகமும் விடுதலையும் தான். அந்த சுகமும் விடுதலையும் கொடுப்பதற்கு இனி இயேசு தேவையில்லை. இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் போதும். அவர்களுக்கு இயேசுவை விசுவாசிக்கிறவங்க போதும். இங்க பேதுருவின் மாமியை சுகமாக்கி விட்டுருக்கிறார். அங்க அநேகர் அவரை விசுவாசித்தார்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன வியாதியஸ்தன் மேல் கரங்களை வைப்பார்கள். இன்னைக்கும் இதுதான் நடக்குது. நீங்கள் தேவனை ஏன் தேடுகிறீர்கள்? உங்க தேடுகிற நோக்கம் என்ன? அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் கர்த்தர் வெளிப்படுகிறார். நாம இன்னைக்கு அற்புதத்துக்கு தேடுறோம், விடுதலைக்கு தேடுறோம், அது கிடைக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை, அது கிடைக்கும். டெலிவரன்ஸ் கிடைக்கும், ஹீலிங் கிடைக்கும். பட் காட் கிடைப்பாரா? தேவன் கிடைப்பாரானா இது கிடைக்கும், காட் கிடைக்க மாட்டார். ஏன்? உனக்கு தேவையான ஹீலிங்கும் உனக்கு தேவையான டெலிவரன்ஸும் உனக்கு தேவையான பிளெஸ்ஸிங்கும் கர்த்தர் மனுஷனை வைத்து உனக்கு கொடுக்க முடியும், தம்முடைய ஊழியக்காரர்களை வைத்து கொடுக்க முடியும். ஏன் இன்னும் ஒரு படி மேல போனா, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களாலேயே அந்த நாமத்தை வைத்து பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இயேசு கிறிஸ்து நாமத்தை வச்சு உங்களாலே முடியும். ஆனால் அவரை கண்டடைவதற்கு இதல்ல.
வெளிப்படுவதற்கு இது காரணம் அல்ல. யாருக்கு அவர் வெளிப்படவில்லை? அற்புத அடையாளங்களுக்காக தேடுகிறவர்களுக்கு அவர் வெளிப்படவில்லை. ஆனால் இன்னைக்கு உலகம் பெரும்பான்மையானது எதை முன்னிலைப்படுத்துகிறது? சபை, குறிப்பாக சபை எதை முன்னிலைப்படுத்துகிறது? அற்புதங்களையும் அடையாளங்களையும் தான் முன்னிலைப்படுத்துகிறது. இதான் இயேசுவை தேடுறதுக்கான நோக்கம். இயேசுவை நீங்கள் அற்புதத்துக்கு தேடுவது நான் குறை என்று சொல்லவில்லை, அது நடக்கும். சர்ச்சுக்கு வந்தா அற்புத அடையாளம் நடக்கும். ஒரு எவாஞ்சலிஸ்ட் மீட்டிங்க்கு நீங்க போறீங்க, அவர் ஜெபம் பண்றாரு, நடக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னும் இயேசு சுகம் கொடுக்கிறார். ஆனால் உங்களுடைய நோக்கம் அற்புத அடையாளங்களை பெறுவதா, தேவனை பார்ப்பதா? இதான் கேள்வி. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்கள் ஏன் இயேசுவை தேடுகிறீர்கள்? அவர் வெளிப்பட வேண்டும், அவரிடத்திலிருந்து நீங்கள் அவரை பார்க்க வேண்டும், அந்த நோக்கமா? இல்ல அவர்கிட்ட இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த நோக்கமா? இப்ப நீங்க ஒரு பெரிய தாசில்தார் ஆபீஸுக்கு போயிருக்கீங்க, நீங்க சைன் பண்ண ஒரு டாக்குமெண்ட் அவர்கிட்ட இருக்கு, அந்த டாக்குமெண்ட் வேணும். இப்ப அந்த டாக்குமெண்ட் என்ன செய்யணும்? வேணும். வேணும்னு சொன்ன உடனே இப்ப நீங்க உள்ள அவர் வந்து மீட்டிங்ல பேசிட்டு இருக்காரு. நான் சொல்ற ஒரு உதாரணம், மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறார். இப்ப போய் பியூன் சொல்றாரு, இந்த டாக்குமெண்ட் ஒன்னு சைன் பண்றதுக்கு சைன் பண்ணி தரேன்னு சொன்னீங்களா, டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்குதா? இப்ப அவங்க வெளியே வந்திருக்கிறாங்கன்னொடனே அந்த அவர் அந்த ஆபீசர் உள்ள இருக்க என்ன பண்ணுவாரு, டக்குன்னு அந்த டாக்குமெண்ட் எடுத்து சைன் பண்ணி கையில கொடுத்து, இதை அவங்ககிட்ட என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க, இப்ப நான் மீட்டிங்ல பிஸியா இருக்கிறேன், இப்ப பார்க்க முடியாது, அப்புறம் பார்க்கறேன்னு சொல்லுங்க. இப்போ டாக்குமெண்ட் வெளியே வந்துச்சு, டாக்குமெண்ட்டை வாங்கியாச்சு. இப்போ உங்க வேலை நிறைவேறிடுச்சா இல்லையா? முடிஞ்சிருச்சு தானே? இப்போ நீங்க தாசில்தாரை பார்க்க வேண்டியது அவசியமா? தாசில்தார் உங்களை பார்க்க வேண்டியது அவசியமா? இல்ல இல்ல. பர்பஸ் நிறைவேறிடுச்சா இல்லையா? நீங்கள் ஏன் இயேசுவை பார்க்க போகிறீர்கள்? ஏன் இயேசுவை தேடுகிறீர்கள்? இயேசுவை தேடுவது அற்புதத்துக்காக, அடையாளத்திற்காக, உலகத்தில் உள்ளதான ஒரு ஆசீர்வாதத்துக்காக. இன்னைக்கு சபை இதில் தான் இருக்கு. சபையினுடைய நோக்கம், திட்டம், எதிர்பார்ப்பு ஆண்டவரிடத்துல உள்ளதெல்லாம் ஒரே காரியம்தான். என்னன்னா, இயேசு கிட்ட இருந்து எதையாவது வாங்குவது. நான் அடிக்கடி மெசேஜ்ல எனக்கு ஆண்டவர் உணர்த்துறத சொல்லுவேன், உங்களுக்கு இயேசு கிட்ட இருந்து ஏதாவது வேணுமா, இயேசுவே வேணுமா? இன்னைக்கு நிறைய பேருக்கு இயேசு கிட்ட இருந்தா வேணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, இயேசு கிட்ட இருந்து வேணும்னா இயேசு வேணும், ரெண்டும் ஒண்ணு தானேங்க, இயேசு வந்தா தானே அவர்கிட்ட இருந்து ஏதாவது வாங்க முடியும். சொல்றேன், இயேசு உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அவர் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு தருவார். ஆனால் உங்களை பார்க்கணும் ஆண்டவரே. மோசேக்கு இல்லாத ஆசீர்வாதமா? அவர் வந்து பார்வோன் குமாரத்தின் மகனாக இருந்தவர். அது மட்டும் இல்லாம எல்லா ஆசீர்வாதத்தையும் அனுபவிச்சவர். அவர் வந்து அரண்மனைக்குள்ள இருந்தவர். அப்படி இருந்ததான ஒரு மனுஷன் மோசே அந்த முட்செடியிலேயே மகிமையை பார்த்துட்டார். அதுக்கப்புறம் 15ஆம் அதிகாரத்துல எல்லாம் மலைக்கு மேல மகிமையை பார்க்கிறார். ஆனால் 32, 33ஆம் அதிகாரங்கள்ல திருப்பி ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, நான் உம்முடைய மகிமையை பார்க்க வேண்டும். இன்னும் ஏப்பா இவ்வளோ மன்னா வருது, அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவரே, நான் மன்னாக்காக உங்களை தேடலப்பா. இல்லப்பா 10 வாதையை நீ பார்த்துட்டியே, இதை விட என்ன என்ன பார்க்க போற? அது உங்க மூலியமா நடந்த வாதை. எனக்கு தேவை உங்க மூலியமா நடக்கிற வாதை அல்ல, நீங்கள் வேணும்.
உங்களை நான் பார்க்கணும். உங்கள் கையின் கிரியை நான் பார்த்திருக்கிறேன், உங்களை பார்த்திருக்க வேண்டும். அதான் மோசேயுடைய வாஞ்சை. இன்னைக்கு நம்முடைய வாஞ்சை எதுவா இருக்குது? இயேசு கிட்ட இருந்து தேடுவதா அல்லது இயேசுவையே தேடுவதா? யார் கண்டடைகிறார்கள்? இப்படி அற்புத அடையாளங்கள் தேடுகிறவர்களுக்கு இயேசு சொன்ன வார்த்தை, வாங்க நம்ம வேற ஊருக்கு போலாம். அப்ப இவங்களுக்கு அற்புத அடையாளம் அதெல்லாம் அங்க நடக்கும். அந்த பேதுரு மாமி ஜெபம் பண்ணாலே நடந்துரும். ஏன்? அங்க இருக்கிற ஒருத்தன் நேத்து இயேசு செஞ்சாருங்க, அவர் என்ன சொன்னாரு? அவரு என் நாமத்துல சுகமாக்கணும்னு சொன்னாரு, நான் வேணா ஜெபம் பண்ணி பார்க்கட்டா, இயேசு நாமத்துல நடந்துரும். இன்னைக்கு ஆண்டவருக்கு தேவை ஆட்கள் தேவை. அந்த ஆட்களை வைத்து அதை செய்ய முடியும். உங்களை வைத்து அற்புத அடையாளங்களை ஆண்டவர் செய்ய முடியும். யார் வேணாலும் சொல்ல, நான் சொல்லுவேன், ஒரு சின்ன வாலிப பிள்ளை, ஒரு 15-10 வயசு மகள் பிள்ளை மகளா இருக்கட்டுமே, அவனை கொண்டும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த சின்ன பிள்ளை அவங்க வீட்டுக்காக ஜெபம் பண்ணுச்சுன்னா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டுருவார். எத்தனையோ பேருக்கு நடந்திருக்குது. ஆனால் இப்பொழுது நீங்கள் தேவனை தேடுறது எதற்காக? முதலாவது வசனம் சொல்லுது, அவர்கள் அற்புத அடையாளங்களுக்கு தேடின போது அவர்களால் அவரை பார்க்க முடியவில்லை, கண்டடைய முடியவில்லை. போயிட்டார். இயேசு அவங்களை பார்க்கவே இல்லை, திரும்பி போயிட்டார். இதுதான் இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிட்ட வராங்க, சர்ச்சுக்கு வராங்க, அற்புத அடையாளங்களை கண்ட வாங்குறாங்க, அப்புறம் சபைக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்க இயேசு கிட்ட இருந்து அற்புத அடையாளம் வாங்குறதுக்காக வந்தவங்க. அதை வாங்கின பிறகு இயேசுவை பார்க்கணுங்கிற ஆசை இல்லாதவங்க. வந்தோம், பர்பஸ் நிறைவேறிடுச்சு, சோத்திரம். அடுத்து திருப்பி ஜுரம் வந்துச்சுன்னா, திருப்பி ஒரு வியாதி வந்தா, திருப்பி ஒரு டெலிவரன்ஸ் தேவைப்பட்டா, விடுதலை தேவைப்பட்டா, அல்லது திருப்பி ஒரு ஆசீர்வாதம் தேவைப்பட்டா சர்ச்சுக்கு வருவாங்க. நடுவில் பாருங்க, தேவனை தேடுறதே குறைஞ்சிரும். ஆனால் எல்லாவற்றையும் விட்டு ஒருத்தன் பின்பற்றினான்ல, எல்லாவற்றையும் விட்டு அவன் கேட்டான், நாங்கள் எங்கே போவோம், நாங்கள் எந்த இடத்துக்கு போவோம்? இல்லப்பா, நான் தான் உனக்கு 2 போட் நிறைய மீன் கொடுத்தனே, நான் மீனுக்காக உங்களை பின்பற்றவில்லை. இல்லப்பா, அஞ்சு அப்பம் 5000 பேருக்கு பிட்டோமே, அந்த 5 அப்பத்தை எடுத்து வந்து 12 கூடை நிறைய உங்கள்கிட்ட எடுத்து கொடுத்தனே, நான் அப்பத்தை கூடையின் அப்பத்துக்காக உன்னை பின்பற்றவில்லை ஆண்டவரே. அப்புறம் இந்த சீமோன் பேதுரு வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டோம், சீமோன் வீட்டுல ஒருத்தர் இருக்கான், அவன் வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டோமே, நல்லா விருந்து சாப்பிட்டோமே, ஐயோ நான் அதுக்காக உங்களை ஃபாலோ பண்ணல ஆண்டவரே. நான் ஃபாலோ பண்ணது கூட நிறைய அப்பத்துக்காகவோ, 2 போட்டு நிறைய மீனுக்காகவோ, அல்லது உங்க கூட இருந்தா நல்லா வசதியா சாப்பிடலான்றதுக்காக கூட உங்க கூட வரல. நான் ஏன் உங்க கூட ஊழியத்துக்கு வந்தேன் தெரியுமா? உங்க கூட வந்தா நான் உங்களை பார்க்க முடியும், உங்க கூட இருக்க முடியும். எங்களுக்கு தேவை இயேசுவினால் வரக்கூடிய அற்புதம் அல்ல, இயேசுவே எனக்கு தேவை. நான் வேறு யாரிடத்துல போவேன் ஆண்டவரே? எங்க போனாலும் எனக்கு அற்புதம் கிடைக்கும். எந்த இடத்துக்கு போய் உட்காந்து நான் ஜெபம் பண்ணாலும் அங்க அற்புதம் நடக்கும். ஆனால் உங்க கூட இருந்தா தான் நான் உங்களை பார்க்க முடியும். இதுதான் இன்னைக்கு இயேசுவை கண்டடைவதற்கான முதலாவது காரணம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இந்த காரணத்தை புரிஞ்சிக்காம இருக்கிறோம். சபை ஒரு கமர்ஷியலாக மாறிக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, இயேசு வியாபார பொருளாக அல்லது ஒரு நீடி திங்காக மாறிட்டு இருக்கிறார். அது கிடைச்சிட்டா போதும், இயேசுவை விட்டுட்டு போயிடுவான்.
விட்டுட்டு போயிடுவான். அந்த அற்புத அடையாளம் நடந்துட்டா எத்தனை பேர் நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்கிறாங்க? இயேசுவே சொல்றார், 10 பேர் வந்தாங்க இல்லையாப்பா, மிச்சம் 9 பேர் எங்க? ஒருத்தன் தானே வந்திருக்கிற. அந்த 9 பேரோட தேவை நிறைவாயிடுச்சு, போயிட்டான். ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி அவர்கிட்ட வந்தான்னு சொல்லி வாசிக்கிறோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நாம இயேசுவை ஏன் தேடுகிறோம்? இதான் கேள்வி. இயேசுவை ஏன் தேடுகிறோம்?